நினைவுத்திறனை கூர்மையாக்கும் பயிற்சிகள். புதிய மொழி கற்றுக்கொள்ளுங்கள், இசைக்கருவி வாசியுங்கள் அல்லது ஒரு புதிய விளையாட்டை விளையாடுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய மூளை புதிய நரம்பு இணைப்புகளை உருவாக்குகிறது. இது நம்முடைய நினைவுத்திறனை மேம்படுத்த உதவும். தியானம் செய்வது மன அழுத்தத்தை குறைத்து கவனத்தை அதிகரிக்க உதவும். கவனம் செலுத்தும் திறன் நம்முடைய நினைவுத்திறனுடன் நேரடியாக தொடர்புடையது. தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது நம்முடைய நினைவுத்திறனை மேம்படுத்த உதவும். தினசரி போதுமான அளவு தூங்குவது நம்முடைய மூளைக்கு ஓய்வு கொடுத்து நினைவுகளை உறுதிப்படுத்த உதவும். தூக்கம் போதவில்லை என்றால் நாம் கவனக்குறைவாகவும் மறதிக்காரராகவும் இருப்போம். தினசரி உடற்பயிற்சி செய்வது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூளைக்கு ஆக்சிஜனை வழங்க உதவுகிறது. இது நம்முடைய நினைவுத்திறனை மேம்படுத்த பெரிதளவில் உதவுகிறது. எனவே தினமும் குறைந்தது 30 நிமிடங்களாவது லேசானது முதல் மிதமான உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். ஆரோக்கியமான உணவு உண்ணுவது மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். எனவே பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற ஆரோக்கிய உணவுகளை அதிகமாக உண்ணுங்கள். புத்தகங்கள், செய்தித்தாள்கள், இணையதளங்களில் படிப்பது நம்முடைய அறிவை விரிவுபடுத்தி நினைவுத்திறனை மேம்படுத்த உதவும். நினைவுத்திறனை கூர்மையாக்கும் விளையாட்டுகளான செஸ், சுடோகு, கிராஸ்வேர்ட் புதிர்கள் போன்ற விளையாட்டுகளை விளையாடுவது நம்முடைய மூளையை செயல்பட வைத்து நினைவுத்திறனை மேம்படுத்த உதவும்.